அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் மேஷ ராசிக்கார இது தெய்வம் முடிவு பிப்ரவரி பதினாறுக்கு பிறகு ஒரு விஷயத்தால் உன் வாழ்க்கை மாறப்போகிறது இந்த நாள் எடுத்துக்கோங்களேன் மேசராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு அதை செய்வதற்காக முயற்சி பண்ணுவாங்க ஆனா இந்த மேசராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயத்திற்கு செய்வதற்கு முயற்சி பண்ணும் இவர்களுக்கு அந்த ஒரு முயற்சி இல்லைங்கிறது தோல்வி மட்டுமே தான் அடைஞ்சிருக்கு இவர்கள் வேணுக்கு நேன அந்த விஷயத்த தோல்வியடைய செய்ய மாட்டாங்க முடிஞ்ச அளவுக்கு தன்னால எவ்வளவு முடியுமோ அதை முயற்சி செய்து தனக்கான விஷயத்த தான் எடுத்துக்கணுன்றதுக்காக தான் ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறணும்னு ஒரு விஷயத்துல அபிப்பிராயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மேசராசிக்கார்கள் என்னதான் இந்த மேசராசிக்கார்கள் இத்தனைக்கு கஷ்டப்பட்டு முயற்சி உதவி செஞ்சு இதெல்லாம் செஞ்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது இவர்கள் எதிர்பார்த்ததை விட பெரும் அளவிலான இறப்புகளும் துன்பங்களும் மட்டுமே தான் நடந்துகிட்டே இருக்கு நாட்களும் வருஷங்களும் கடக்கும் போது இவருடைய மனசுல பயம் உண்டாகும் ஏன்னா இந்த வருஷத்துல என்ன கஷ்டம் வரப்போதோ இந்த மாசத்துல என்ன கஷ்டம் வர இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு இன்னைக்கு என்ன கஷ்டம் வர போதும்ன்றது மாதிரி மனசுல உள்ள எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க ஆரம்பிக்கும் போது மனசு ரொம்ப வேதனைப்படக்கூடிய ஒரு நபராக மாறி இருப்பார்கள் இந்த மேசராசிக்கார்கள் இப்போ வரைக்கும் இவருடைய மனசுல இந்த கேள்வின்றது ஓடிக்கிட்டே தான் இருக்கு இன்னைக்கு என்ன கஷ்டம் வந்துடும் நாளைக்கு என்ன கஷ்டம் வந்துடும் பயத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த மேச ராசிக்கார்கள் தான் இவர்கள் இன்னும் தவறு செய்யல யாரையும் ஏமாத்தலை துரோகம் செய்யல மற்றவர்களுக்கு விரோதியாகவும் மாறல எதிரிகளை சம்பாதிக்கல எந்த ஒரு இடத்துலையும் யாருக்கும் தீங்கோ இல்லை ஏ ஏமாற்று துரோகங்களோ போன்ற விஷயங்கள் எதுவுமே செய்யல இந்த மேசராசிக்காரர்கள் அப்புறம் ஏன் இந்த பயம் அப்படின்ற கேள்வி வரும் இந்த மேசராசிகளுடைய மனசுல என்னதான் இத்தனை விஷயங்கள் இல்லாம இருந்திருந்தாலும் மனசலவுல இவர்கள் யாரையும் காயப்படுத்த நினைக்கிறனாலும் ஆனா ஒரு சில காலங்கள்ல இவர்களே அறியாமல் செய்யக்கூடிய தவறுகள் இவர்களுடைய மனசை ரொம்பவே பாதிக்கும் அதாவது தெரிந்து செஞ்சிட்டோம் அப்படின்றத விடுங்க தெரியாம செஞ்சதுக்கு அப்புறமா அதை நினைச்சு ஒவ்வொரு நாளும் அங்க வருத்தப்படுறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய காயமா இருக்கும் அது எவ்வளவு பெரிய நரக வேதனையா இருக்கும் அப்படிப்பட்ட வேதனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்ல வரக்கூடியதை யாருமே காது கொடுத்தும் கேட்க மாட்டாங்க முக்கியமா இவர் ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது ஏன் இந்த சின்ன வயசுல வீட்டுல கூட இவர்களை பற்றி தரை குறைவாக பேசுவதும் இழிவான வார்த்தைகளாலையும் இழிவுபடுத்துவதும்னு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் செஞ்சுருக்காங்க முக்கியமா இவருடைய தனித்திறமைகளையும் இவருடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களையும் வெளியே சொல்லும் போது எல்லாமே எல்லோர் முன்பும் அசிங்கம் மட்டுமே தான் படுத்திருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்காக பல விஷயங்களை செய்வாங்க அப்படி இவர்கள் செய்யும் போது எல்லாமே ஏற்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுவாங்க அதாவது இவருடைய தான் இவர்கள்ட்ட இருக்குது அதை வெளிக்காட்டுறதுக்கு செய்யும் போது எல்லாமே இவர்களை ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி தடங்கள்ச்சு அதாவது இவர்களை இதை செய்ய விட்டுறக்கூடாது அப்படின்ற போல நினைச்சு இவர்களை எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விடாம தடுத்துருவாங்க இப்போ வரைக்குமே இவருடைய குடும்பத்தார்கள் கூட இவர்களுக்கு அதாவது உறுதுணையாக இருக்காம எதிரிகளாகவே இருக்காங்கன்னே வச்சுக்கலாங்க ஏன்னா இவர்கள் ஒரு முயற்சி எடுக்காங்க அப்படின்ற போது இங்கே யாருமே இவர்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பதில்லை இவருடைய ஆசை என்னவோ அதற்காக இவங்களுக்காக நிறைவேற்றி கொடுப்போம்ன்றதுக்காக எந்த ஒரு நபரும் எந்த ஒரு விஷயத்தையும் சென்றே கிடையாதுங்க இவர்கள் நம்பி ஏமாந்ததும் வாழ்க்கையில இனி யாரையும் நம்ப கூடாதுன்ற அளவுக்கு மனசுலோட துன்பப்பட்ட நபர்களாகவும் தான் இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் முக்கியமா தன்னுடைய வாழ்க்கையில நான் எல்லாத்தையுமே இழந்துட்டு சாமி இதற்கு மேல என்கிட்ட இழப்பதற்குன்னு எதுவுமே இல்லை ஆனா இந்த வாழ்க்கை எனக்கு வாழவும் பிடிக்கல தயவு செஞ்சு என்ன கூட சாமின்ற அளவுக்கு தினமும் இந்த கடவுளை பிரார்த்திச்சுக்கிட்ட ஒரு நபராக இருக்காங்கன்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் மட்டுமே தான் ஏன்னா அந்த அளவுக்கு துன்பம் கஷ்டங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கிறது யார்கிட்ட என்ன சொல்லணும் யார்கிட்ட என்ன பேசணும் எதுவுமே தெரியாம காலத்தை கடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அது மேசராசினுடைய வாழ்க்கையாக இருக்கிறது இத்தனை கஷ்டங்களும் இத்தனை துன்பங்களையும் பட்ட இந்த மேசராசினுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்கத்தை பார்க்க போகிறார்கள் என்றுதாங்க சொல்லணும் அதாவது அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களுமே தீர்ந்து முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க இருக்கிறார்கள் இவ்வளவு நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் பட்ட துன்பங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கி நல்லது நடக்கப் போகுது சரி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்ன நடக்கப் போகுது என்பதை பற்றி தல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய கணி கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும் மேச ராசிக்கார நேர்களை இந்த மேஷ ராசினுடைய முதலாவது மாற்றமே எங்க தெரியுமா ஆரம்பிக்கு இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்குமே இவருடைய சொல்பெயர்ச்சி யாருமே கேட்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க சரியான விஷயத்த சொல்லுவாங்க மற்றவங்களுக்கு எந்த ஒரு விதத்திலையும் தப்பானதையோ இல்ல ஏமாத்துறதுக்கோ இல்ல மத்தவங்க கஷ்டப்படுறதுக்கோன்னு இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் சொன்னதும் கிடையாது மத்தவங்கள அப்படி சொல்லி செய்ய வச்சதும் கிடையாது எல்லோருக்கும் நல்லது நடக்குன்ற ஒரு எண்ணத்துல மற்றவங்களுக்கு எது நல்லதோ அதை தெளிவா இவங்க புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுடைய நல்லதுக்காக இவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அப்படி சொல்லக்கூடிய விஷயத்தை கூட இங்க இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே கேட்க மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசிக்காரர்கள் யார்கிட்ட எந்த ஒரு விஷயத்தை சொன்ன போனாலும் சரிங்க அவர்கள் காது கொடுத்து இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த கேட்பாங்க எவ்வளவோ நாட்கள் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க கஷ்டப்பட்டிருக்காங்க கா காலம் முழுக்க நம்முடைய வாழ்க்கை இப்படியே பெறுமோன்ற பயத்தில் இருந்திருக்காங்க இப்படிப்பட்ட பயம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கி இவருடைய வாழ்க்கையில் இருந்த துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நல்லதும் நல்ல மாற்றங்களும் ஏற்படும் நிறைய நாட்கள் இவர்கள் இரவு தூங்கும் போது கூட நிம்மதியாக தூங்குனதே கிடையாது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான அந்த நிம்மதியான தூக்கத்தை இவருடைய வாழ்க்கையில சந்திப்பாங்க எத்தனை நாட்கள் இவர்களுடைய மனசுல இருந்த ஒரு குறை ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா போதும் என் குடும்பத்தார்களையும் என்னுடைய குழந்தைகளையும் நான் நல்லா பார்த்துப்பேன் இவள் நாள் வரைக்குமே அவங்கள நான் சந்திக்க ட்ரை பண்ணேன் ஆனாலும் அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது கொடுக்க நினைக்கும் போது எல்லாமே நான் தோல்விதான் பெற்றேன் ஆனால் இனியாவது என்னுடைய வாழ்க்கையில இது போன்ற விஷயங்கள் வந்து நீங்கி நல்லது நடக்கணுன்ற ஆசை இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை இவங்க சொல்லியிருப்பாங்க செஞ்சிருப்பாங்க ஆனாலும் எதுலையுமே இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் நல்லது நடந்ததே கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லது என்று நடக்கப் போகுது முழுமையா சொல்ல போனா இந்த ஒரு மேசதாசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க போகுது நீங்க யார்கிட்ட எந்த ஒரு உதவி கேட்டிருந்தாலும் இது நாள் வரைக்குமே உங்களை உதவியை செய்யற மாதிரி வந்து இருந்து அவர்களுக்கு தேவையான விஷயத்த எடுத்துகிட்டு போயிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான உதவி என்பது கிடைக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு மேசராசினுடைய வாழ்க்கையில இன்று நிமிஷம் வரைக்குமே காதல்ன்ற ஒரு பிரச்சனை இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் கொடுத்திருக்கு இவர்கள் என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் காதல் வாழ்க்கையில இவர்களுடைய வாழ்க்கையில படக்கூடிய துன்பங்களை பார்த்தா எல்லோருக்குமே கண்களில் கண்ணீர் தாங்க வரும் ஏன்னா அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கையில பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் இவர்கள் இந்த காதல் வாழ்க்கையில நல்ல உண்மையா நேர்மையா இருந்திருப்பாங்க ஆனா இவர்களுடைய நேர்மைன்றது மத்த யாருக்குமே இங்க புரிஞ்சு புரிஞ்சுக்கிற கூடிய தன்மை கூட இல்லைன்னு தாங்க வச்சுக்கணும் ஏன்னா இவர்கள் முழுவதுமான நேர்மையாகவும் மற்றவர்களுக்கு நல்லது நடக்குன்றதுக்காக எல்லா விஷயத்தையும் செய்திருந்தாலும் மற்றவர்கள் யாருமே இவர்களுடைய நேர்மையை புரிஞ்சுக்காம நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கிற மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை நிறைய வார்த்தைகளாலையும் மனசுல உள்ள இவர்களை ரொம்பவே காயவும் கஷ்டமும் படுத்திருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களிலிருந்து இருந்து இதுல இருந்து வெளியே வர முடியலன்றதுதான் உண்மையான ஒரு விஷயம் மேசராசினுடைய வாழ்க்கையில இந்த காதல்னால பட்ட துன்பங்கள் இருந்து வெளியே வர முடியாம அதே இடத்துல சிக்கி நில குழிஞ்சு நிக்கிறாங்கன்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான் இந்த காதல் வாழ்க்கையை பார்த்ததுக்கு அப்புறமா இவர்களுக்கு வாழணுன்ற ஆசைன்றதே இல்லாம போயிடுச்சுங்க ஏன்னா அப்படிப்பட்ட காதல் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய நம்பிக்கை துரோகங்களும் கஷ்டங்களும் அந்த அளவுக்கு அதிகம் தான் சொல்லணும் இவருடைய வாழ்க்கை இப்ப வரைக்கும் எதற்கா எதற்கான தீர்வுகள் கிடைக்குமா கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிறாங்க ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு மாற்றங்களும் நடக்காம பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு பாத்தீங்களா அது இந்த மேசராஜனுடைய வாழ்க்கையில காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே தீர்ந்து நல்லது போகுது யார் யாரெல்லாம் நீங்க விரோதி நினைச்சீங்களோ அவர்கள் உங்களுடைய நண்பர்களாக மாறுவார்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க நீங்க யார் யார்கிட்ட எல்லாம் இது நாள் வரைக்கும் சண்டை போட்டு கஷ்டப்படுத்திருக்காங்களோ காயப்படுத்திருக்கீங்களோ அவர்கள் எல்லோரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க நீங்க யார்கிட்ட இனி உதவின்றி கேட்டாலும் அவர்கள் முன்னிலையாக நின்று உங்களுக்கான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க எவ்வளவோ நாட்கள் உங்களுக்குன்னு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கான உதவிகள் செய்வதற்கான நேரங்களும் எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கான அன்பையும் புரிதணிப்பாங்க நீங்க காதலுக்காக எத்தனையோ விஷயங்கள் இழந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய காதலர்கள் எல்லாத்தையுமே இழந்து உங்களை சந்தோஷப்படுத்தணும் நீங்க மகிழ்ச்சியா இருக்குன்றதுக்காக எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிப்பாங்க நீங்க மட்டும் இல்லைங்க இந்த நிமிஷம் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் உங்களை புரிஞ்சுக்கலன்ற வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு முழுவதுமான அன்பையும் பாசத்தையும் காமிப்பாங்க யார் யார்கிட்டயோ நீங்க உதவியும் நாடியும் மற்ற விஷயங்களையும் செஞ்சுருப்பீங்க ஆனா யாரும் உங்களுக்கான உதவிகளை செஞ்சிருக்க மாட்டாங்க ஆனா இனி அது போன்ற விஷயங்கள் என்பது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசிக்கார்கள் எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயமும் உங்களை காயமும் படுத்தாது கஷ்டமும் படுத்தாது முழுவதுமான வாழ்க்கையினுடைய அத்தியாய மாற்றங்களை நீங்கள் பார்த்து விடுவீர்கள் நிச்சயமா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்த பார்த்தும் அதிகமா பயந்துகிட்டு கூனி குருகிக்கிட்டு இதெல்லாம் செஞ்சிடலாமா செய்ய முடியுமா அப்படின்ற எண்ணத்தில் இல்லாம எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரியமா சரி எதிர்த்து நீ பண்ணுற மாதிரி போராட ஆரம்பிங்க நிச்சயம் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நீங்கி முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்துவார்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை இது அத்தனையும் மகிழ்ச்சியாக மாற்றி நன்மைகளாக ஏற்படுத்திக் கொடுக்கும் நினைத்தது போல் ஒரு வாழ்க்கை மாறணும் அமையணும்னு நினைச்சிங்கன்னா இதை செய்வதில்ல எந்த ஒரு தவறுகளும் கிடையாது விருப்பம் இருப்பவர்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நடந்து நடக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் நம்பிக்கோட்டங்கள் நடத்தி நடக்கட்டும் நன்றி வணக்கம்